ஒன்றியத்தின் 23வது லண்டன் சைவ மாநாட்டில் மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றோம். நிகழ்வுகள் மிக அருமையாகவும் அவ்வளவு பயன்மிக்கதாகவும் நடைபெற்றுக் கொண்டிருப்பதையிட்டு மிகுந்த மகிழ்ச்சி நம் அனைவருக்கும். இப்பொழுது நடைபெற இருப்பது பட்டிமண்டபம். பட்டிமண்டபத்திற்கு நடுவராக வீற்றிருக்கின்றார் தமிழ் மாமணி, தமிழறிஞர், தமிழருவி திரு தானா சிவகுமாரன் அவர்கள். இன்றைய பட்டிமண்டபம் இடம்பெயர்ந்தும் புலம்பெயர்ந்தும் எம் தமிழ் மக்களுக்கு இடம்பெயர்ந்ததும் புலம்பெயர்ந்ததும் எம் தமிழ் மக்களுக்கு நன்மைகளை புரிந்திருக்கின்றனவா, தீமைகளை இழைத்திருக்கின்றனவா என்பதுதான் தலைப்பு. இதில் நன்மைகளையே புரிந்திருக்கின்றன என்ற அணிக்கு தலைமை தாங்குகின்றார் திரு கந்தையா ராஜமனோகரன் அவர்கள். இவர் சிறந்த ஒரு பேச்சாளர், பாவலர், பாடலாசிரியர், தமிழிலக்கிய ஆர்வலர், சைவ சித்தாந்த அறிஞர், ஆசிரியர். 27 ஆண்டுகளுக்கு மேலாக எமது ஒன்றியத்தில் அங்க கோயிலாக இருக்கும் ஈலிங் கனகதுர்க்கை அம்மன் ஆலயத்தில் தமிழாசிரியராக தமிழ் கற்பித்து சேவையாற்றி வருகின்றார் பாவலர் திரு கந்தையா ராஜமனோகரன் அவர்கள். நன்மைகளையே புரிந்திருக்கின்றன என்று தொடர்ந்து வாதாட வருகின்றார்கள் திருமதி மாதவி சிவலீலன் அவர்கள். சிறந்த எழுத்தாளர், இலக்கியவாதி, விமர்சகர், ஆய்வாளர் என்று கூறிக்கொண்டே போகலாம் திருமதி மாதவி சிவலீலன் அவர்கள். அடுத்து தொடர்ந்து நன்மைகளையே புரிந்திருக்கின்றன என்று வாதாட வருகின்றார் திரு துரை சிவபாலன் அவர்கள். நன்கு அறியப்பட்ட சிறந்த ஒரு கவிஞர், எழுத்தாளர், ஆராய்ச்சி கட்டுரையாளர், தீவகம் பற்றிய பல கட்டுரைகளையும் கவிதைகளையும் எமக்கு தந்தவர். பேச்சுமொழி பற்றியும் கிராமியத்தன்மை பற்றியும் பல ஆராய்ச்சி கட்டுரைகளையும் எழுதியிருக்கின்றார் திரு துரை சிவபாலன் அவர்கள். அடுத்ததாக இடம்பெயர்ந்ததும் புலம்பெயர்ந்ததும் தீமைகளையே இழைத்திருக்கின்றன என்ற அணிக்கு தலைவராக திரு பாவை ஜெயபாலன் அவர்கள் வீற்றிருக்கின்றார்கள். இவர் ஒரு சிறந்த கவிஞர், எழுத்தாளர், பத்திரிகையாளர், சமூக செயற்பாட்டாளர் என பன்முக திறமை கொண்டவர் திரு பாவை ஜெயபாலன் அவர்கள். தொடர்ந்து அந்த அணியில் வாதாட வருகின்றார் திருமதி புவனேஸ்வரி நடராஜா அவர்கள். தாயகத்தில் மிக நீண்ட காலமாக ஆசிரிய பணியாற்றியவர். லண்டன் சைவ முன்னேற்ற சங்க தமிழ் பாடசாலையில் 15 ஆண்டுகளுக்கு மேலாக ஆசிரியராக கடமையாற்றியவர் திருமதி புவனேஸ்வரி நடராஜா அவர்கள்.
தொடர்ந்து தீமைகளையே இழைத்திருக்கின்றன இடம்பெயர்ந்ததும் புலம்பெயர்ந்ததும் என்று வாதாட வருகின்றார் திரு SK Guna அவர்கள். தாயகத்திலும் லண்டனிலும் ஊடகத்துறையில் நீண்ட காலமாக பணியாற்றிய ஒரு சிறந்த சிரேஷ்ட ஊடகவியலாளர், பேச்சாளர், நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் திரு SK Guna அவர்கள்.
எல்லோருக்கும் வணக்கம். ஒரு அருமையான பட்டிமண்டபத்திலே இந்த மாநாட்டினுடைய ஒரு முக்கிய நிகழ்வாக இது இடம்பெறுகிறது. அன்பான பெரியோர்களே, இந்த பட்டிமண்டபத்தினுடைய தலைப்பு ஏற்கனவே கீதா உங்களுக்கு பல தடவைகள் சொல்லிவிட்டார்கள். இடம்பெயர்ந்ததும் புலம்பெயர்ந்ததும் என்ற அந்த வாக்கியத்தோடு, அந்த சொற்றொடரோடு தொடங்குகிறது. முதல்ல இந்த பட்டிமண்டபம் ஏற்பாடு செய்த பிறகு ஒரு பெரிய சர்ச்சை லண்டன் மாநகரிலே பல இடங்களிலேயும் ஏற்பட்டிருக்கிறது. பட்டி மன்றமா பட்டி மண்டபமா என்று இந்த சொல்லையே எது சரி என்கின்ற அதே ஒரு இந்த பட்டி மண்டபத்துக்கு ஒரு வெற்றி தான். பட்டி மண்டபம் என்பதுதான் சரி. அதுக்கு விளக்கம் நான் சொல்கிறேன். மன்றம் என்று சொன்னால் அது ஒரு நிலையான அமைப்பு. அதுக்கு ஒரு தலைவர் இருப்பார், செயலாளர் இருப்பார், பொருளாளர் இருப்பார், ஒரு உறுப்பினர்கள் இருப்பார்கள். அது நீண்ட நாள் இயங்குவது. மண்டபம் என்று சொல்லுவது இந்த மேடை இருக்கல்லவா, இந்த மேடை இடவாகு பெயராக. இப்போ ஊர் சிரித்தது என்று சொன்னால் ஊரில் உள்ள மக்கள் சிரித்தார்கள். மண்டபம் பேசுகிறது என்று சொன்னால் இந்த மண்டபத்தில் உள்ள நான் உட்பட இந்த 6 அறிஞர்கள் எல்லாருமாக 7 பேர் ஒரு குறிப்பிட்ட நேரத்திலே ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை எடுத்து அலசி ஆராய்வது என்ற காரணத்தினால் இந்த மண்டபம், இந்த மேடை எங்கள் எல்லாருக்கும் இடவாகு பெயராக இந்த 7 அறிஞர்களையும் குறிக்கிறது. அவ்வளவுதான். அப்ப இது முந்தியும் இருக்கிறது. திருவாசகத்திலேயே மணிவாசக பெருமான் பேசுவார், 8 2 அறியாத ஏழையேனை பட்டி மண்டபம் ஏற்றினை ஏற்றினை. மணிமேகலையில் ஒரு தொடர் வரும், பாங்கறிந்து ஏறிமின் பட்டி மண்டபம். அப்ப அந்த காலத்திலேயே இந்த மண்டபம், இந்த பட்டி மண்டபம் இருந்திருக்கிறது. அது எதற்கு என்று சொன்னால் சமயத்துக்கு மட்டும், சமய கருத்துக்கள், சைவம் பெரிசா வைணவம் பெரிசா, இதுதான் அந்த காலத்துல. அல்லது சைவம் பெரிதா பௌத்தம் பெரிதா, எதுவுமே மிக அழுது அழுது அடியடைந்த அன்பராகிய மணிவாசக பெருமானே இலங்கையிலே இருந்து வந்த பௌத்தர்கள், அது ஒரு முக்கியம், இலங்கையிலே இருந்து வந்த பௌத்தர்களோட வாதிட்டிருக்கிறார் பட்டிமண்டபத்திலே, அதுல வென்றிருக்கிறார் என்பது மிக முக்கியமான ஒரு செய்தி. ஆகவே பட்டிமன்றம் என்பது அல்ல, பட்டி மண்டபம் என்பதுதான் சரியானது என்பதை முதலிலே இந்த மன்றுக்கு தெளிவுபடுத்தி கொண்டு, அடுத்தது இன்னும் 2 சொற்கள். ஒன்று இடம்பெயர்ந்தது, புலம்பெயர்ந்தது. இந்த இடம்பெயர்வு புலப்பெயர்வு என்றால், இடப்பெயர்வு என்பது இந்த பட்டிமண்டபத்தினுடைய ஏற்பாடு மட்டுமல்ல, பொதுவாகவே சொல்லப்படுவதுதான்.
இடப்பெயர்வு என்றால் நாட்டுக்குள்ளேயே, இப்ப இலங்கைக்குள்ளேயே ஒரு சொந்த இடத்தை விட்டு, சண்டை நடந்த இடத்திலே இருந்து சண்டை இல்லாத இடத்துக்கு போய் அங்கே அவர்கள் வாழத் தொடங்கியதுக்கு இடப்பெயர்வு. சொந்த நாட்டுக்குள்ளேயே ஊர் விட்டு ஊர் போவதற்கு இடப்பெயர்வு. புலப்பெயர்வு என்றால் சொந்த நாட்டை விட்டே வெளியிலே வருவதற்கு, வெவ்வேறு நாடுகளுக்கு போவதற்கு புலப்பெயர்வு என்ற சொல்லை பயன்படுத்துகிறார்கள். அது மட்டுமல்ல, இன்னும் ஒன்றை தெளிவுபடுத்துகிறேன். இங்கே இந்த தலைப்பு இடப்பெயர்வு, இடம்பெயர்ந்ததும் புலம்பெயர்ந்ததும் எம் தமிழ் மக்களுக்கு. இங்கே இந்த தமிழ் எம் தமிழ் மக்கள் என்பது இந்த பட்டிமண்டபத்தினுடைய வசதிக்காக மட்டுமே நாங்கள் இலங்கை தமிழர்களை, ஈழத்தமிழர்களைத்தான் இந்த மண்டபத்திலே குறிப்பிட்டு இந்த தலைப்பிலே பேசப்போகிறோம். ஆகையினாலே இந்த மூன்று விஷயம், பட்டிமண்டபம், பட்டிமன்றம், அடுத்தது இடப்பெயர்வு என்பது சொந்த நாட்டுக்குள்ளே சொந்த ஊரை விட்டு ஏனைய ஊர்களுக்கு இடப்பெயர்வது, புலப்பெயர்வது என்பது சொந்த நாட்டை விட்டு வெளிநாடுகளுக்கு புறப்படுவது, வருவது. ஆகவே நம் தமிழர் என்பது ஈழத்தமிழர்கள் என்ற அணியிலே இந்த 6 பேரும் பேச இருக்கிறார்கள். கீதா அவர்கள் சொன்னது போல மிக சிறப்பான பெரியவர்கள், எல்லாரும் அறிஞர்கள், இந்த மண்ணிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அறிஞர்கள் அவர்கள் இப்போ உங்களுக்கு இந்த கருத்துக்களை சொல்ல போகிறார்கள். இதில் முதலே நான் சொல்லுவேன், உங்கள் சார்பாக எனக்கு நன்றி, என் சார்பாக உங்களுக்கு நன்றி, இந்த 2 பேர் சார்பாகவும் நானே சொல்லிக்கொள்கிற நன்றியை. ஏதோ ஒரு அணி எனக்கு கடைசியில் நன்றி இல்லாமல் இருக்க போது, அதுவும் இப்போ என்னன்னு சொன்னால், நான் இப்போ உங்களோட இருக்கிறவன் இல்லை, நான் திரும்பி போகணும், ஒழுங்காக ஊர் போய் சேரணும், எனக்கு அங்கே கன வேலைகள் இருக்கு. டாக்டர் கேட்ட பொழுது இந்த பட்டிமண்டபத்தை ஒத்துக்கொள்றதா இல்லையான்னு கூட யோசிச்சேன். தனியாக பேசிட்டு போகிறது பிரச்சனை இல்லை, இது அடிபடுறதுக்குரிய பிரச்சனை. நாளைக்கு ஏதோ ஒரு 3 பேர் எனக்கு குறி வச்சு கொண்டு இருக்க போகிறார்கள். அவர்கள்ட்ட இருந்து என்னை பாதுகாப்பாக பாதுகாத்து என்னை ஊர் கொண்டு போய் சேர்க்க வேண்டியது டாக்டர் மகேஸ்வரனுடைய கடமை. அவர் தான் இதை என்ற தலையில பொறிச்சார். ஆனபடியால் அந்த இருக்கிற பொறுப்போடு அதையும் அவர் ஏற்றுக்கொள்ள வேண்டும். குமாரதாஸ் அண்ணன், கனகசுந்தரம் அண்ணன் போகிறதுக்கு இவை எல்லாரும் என்னை பார்த்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இந்த பட்டிமண்டபங்களிலே எவ்வளவோ நல்ல விஷயங்கள் எல்லாம் பேசப்பட்டிருக்கின்றன. அருமையான விஷயங்கள் எத்தனையோ காலகாலமாக ஒரு கருத்தை சுவைபடச் சொல்வது, அதை ஏற்றது போல ஏற்ற விதத்திலே கருத்தினாலே சொல்லாடலினாலே மாற்றுவதிலே வல்லவர்கள். ஒன்று சொல் விற்பன்னத்தோடு பேசுவது, இன்னொன்று கருத்து செறிவோடு பேசுவது. ரெண்டும் இருக்க வேண்டும். ரெண்டும் இருந்தால்தான் சிறப்பு. இதிலே அரசியல் பேசக்கூடாது. ஏனென்றால் இது ஒரு சைவ மாநாடு. எனக்கும் தான் அது, என்னையும் தான் நான் சொல்றேன். அரசியல் பேசக்கூடாது. இப்ப இங்க பேசினா நீங்க தப்புவீங்க, நான் போய் ஊர்ல சேரணும். அங்க இங்க பேசி நான் போறதுக்கு முதல் அங்க எல்லாம் செய்தி போயிடும். இப்ப அங்க ஊர்ல இருந்து வீட்டுல இருந்து எல்லாரும் பார்த்து கொண்டிருப்பீங்க. அந்த அளவுக்கு இன்றைக்கு தொழில்நுட்ப வளர்ச்சி இருக்கிறது. போய் இறங்க அங்க நிப்பாங்கள், கொய்த கொய்த அந்த ஒரு சொல்லு காணும், மொக்கதை சொன்னா காணும். ஆனபடியினாலே அரசியல் பேசாமல் அது பொதுவாகவே மற்றது ஒருவரை ஒருவர் இவர்களெல்லாம் பாங்கறிந்து ஏறிய அறிஞர்கள். ஆகையினாலே அவர்கள் பக்குவத்தோடு ஒருவரை ஒருவர் தனிப்பட்ட முறையிலே தாக்காமல் சிறப்பான முறையிலே பேசுவார்கள் என்று கேட்டுக்கொண்டு, இப்போ நான் முன்னாலே எதையுமே நான் சொல்ல விரும்பல. நான் ஏதாவது ஒரு கருத்து சொல்லிட்டா நடுவரே இப்படி சொன்னார் என்று என்னை பிடித்துக் கொள்வார்கள். ஆகையினாலே அருமையான இந்த பட்டிமண்டபத்தை இப்பொழுது ஆரம்பித்து வைக்கிறேன். முதலிலே இடம்பெயர்ந்ததும் புலம்பெயர்ந்ததும் எம்தமிழ் மக்களுக்கு நன்மைகளை புரிந்திருக்கின்றனவா தீமைகளை இழைத்திருக்கின்றனவா என்ற அணியிலே நன்மைகளையே புரிந்திருக்கின்றன என்ற அணியினுடைய சார்பாக திரு கந்தையா ராஜமனோகரன் அவர்களை என் அன்பு அண்ணனை அன்பு பாராட்டி அழைக்கிறேன். இந்த அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி இதெல்லாம் வெளியில தான். இந்த இதில் நான் அதை சொல்றதுக்காக சொல்றேன். அதெல்லாம் இதை விட்டு அங்கால போன பிறகுதான். இங்கே அதெல்லாம் கிடையாது. சொல்றதுக்கு அக்கா தங்கச்சி அண்ணன் ஆரம்பிங்க. இது ஒரு செய்தி, ஒன்றோடு ஒரு செய்தி மன்னிச்சு கொண்டு 6 நிமிஷம் பேச்சாளர்களுக்கு 6 நிமிடம் முதலிலே வழங்கப்படும்.
என்னை
5 சரியாக 5 நிமிடத்திலே பெல் ஒலிக்கும், மணி அடிக்கப்படும். 6வது நிமிஷமும் 2வது மணி அடிக்கப்படும். இப்போ ஊரில் இருந்தால் பிறகு மணியால் தான் அடிக்கிறது. இப்போ இங்கே அது சரி வராது, என்ன தூக்கி உள்ளுக்கு போட்டுருவாங்க. அந்த 6 நிமிஷம் பிறகு தொகுப்புரை 3 நிமிஷம். நன்றி, ஆரம்பி.
என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறு. இங்கு மேடையிலும் மேடை முன்னாலுமாக அமர்ந்திருக்கின்ற உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய அன்பு வணக்கத்தை செலுத்தி கொண்டு எம்பெருமான் விநாயகப் பெருமானையும் வணங்கி என்னுடைய அணிக்குரிய வாதத்தை ஆரம்பிக்கின்றேன். இங்கே நாங்கள் பார்க்க இருப்பது ஒரு வாழ்க்கை என்றால் அதிலே ஒரு சமூக சிந்தனை இருக்க வேண்டும், பொருளாதார சிந்தனை இருக்க வேண்டும், அதே நேரத்திலே சமயம் பண்பாடு என்கின்ற வகையிலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த நன்மைகளோ தீமைகளோ ஏற்படுவது என்றால் இவற்றிலே ஏதோ ஒன்றிலே தான் அது ஏற்பட்டிருக்க வேண்டும். அடுத்ததாக ஒரு மனிதரை கூட நல்லவரோ அல்லது அல்லவரோ என்று பார்த்தால் எல்லோரும் நல்லவர் அல்ல, எல்லோரும் தீயவர் அல்ல. எந்த தீயவனிடத்திலும் எத்தனையோ நல்ல குணங்கள் இருக்கும், எந்த நல்லவனிடத்திலும் ஏதோ ஒன்று ரெண்டு தீய குணங்களும் இருக்கும். அது மிக பாரதூரமானதாக கூட இருக்கலாம். இது வாழ்க்கையிலே கண்டிருக்கின்றோம். அதுபோலத்தான் நாங்கள் ஒன்றை ஏற்றுக்கொள்ள வேண்டும், எங்களுடைய அணியினர் அதை ஏற்கவும் தயார். இந்த இடப்பெயர்விலும் புலப்பெயர்விலும் தீமைகளும் இருக்கின்றன, ஆனால் நன்மைகள் தான் பெரும்பாலும் இருக்கின்றன என்பதனைத்தான் இங்கு நாங்கள் உங்கள் முன் வைக்க இருக்கின்றோம். இடப்பெயர்வு என்று எடுத்து பார்த்தால் அதை மிக வேகமாக செல்கின்றேன். பொதுவிலே எல்லாவற்றையும் வேகமாக செல்ல வேண்டிய ஒரு கட்டம். நாங்கள் ஒரு காலத்திலே அரசியலில் மயக்க நிலையிலே இருந்த காலத்திலே, அதாவது எங்களுக்கு விடுதலை கிடைத்து விட்டது என்கின்ற ஒரு மயக்கம் இருந்த காலத்திலே, பொருளாதாரத்திற்காக வர்த்தக ரீதியாக வேலை தொடர்பாக அல்லது விரும்பாவிட்டாலும் அரசாங்கம் மாற்றுகின்ற வேலைகளிலே இருக்கின்ற தன்மையினாலே இடம்பெயர்ந்தோம். அதிலே சில தீமைகள் அந்த குடும்பங்களுக்கு இருந்தன. ஆனாலும் பொருளாதார நன்மைகள் இருந்தன. வேறு வகையான நன்மைகளும் அவர்களுக்கு இருந்திருக்கலாம். அங்கு நன்மைகள் இருந்தன. ஏனென்றால் அருளில்லார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருளில்லார்க்கு இவ்வுலகம் இல்லாகிய அங்கு. பொருள் என்பது முக்கியம், பொருள்தான் வாழ்க்கைக்கு அடிப்படை. ஆகவே நன்மைகள் இருந்தன, தீமைகள் சில இருந்திருக்கலாம் சில குடும்பங்களுக்கு, பெரும்பாலும் நன்மைகள் இருந்தன. இடம்பெயர்ந்தவர்கள் சிங்கள இடங்களில் கூட எத்தனையோ பேர் சைவத்தையும் தமிழையும் வாழ வைத்துக் கொண்டிருந்தார்கள். அதை நாங்கள் மறக்கக்கூடாது.
ம்.
அடுத்ததாக இந்த அரசியலிலே எங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டு நாங்கள் போராட்டம் என்று நேரடியாக ஏற்பட்ட பொழுது, அதிலே நான் விரிவாக செல்லவில்லை,
ம். ம்.
நாங்கள் இடம்பெயர்ந்தோம். அதுவும் 95ஆம் ஆண்டு எல்லோரும் வலிகாமத்திலிருந்து இடம்பெயர்ந்தார்கள். மிக வேதனையான இடப்பெயர்வு. ஆனாலும் அதிலே அந்த இடத்திலே அந்த இடம் பெயரும் பொழுது அந்த மக்களுக்கு பலவிதமான வலிகள் ஏற்பட்டன, பலவிதமான இழப்புகள் ஏற்பட்டன. அதை இல்லை என்று சொல்லவில்லை. உண்மையில் அது வேறு நிலை, அது மரண பயத்தோடு கலந்த அந்த நிலையிலே ஏற்பட்டது. நான் நினைக்கின்றேன் அந்த கட்டத்தை நாங்கள் இந்த வாதத்துக்குள் வைக்கக்கூடாது. அப்படி வைத்தாலும் அதற்கு பின் அவர்கள், அந்த மக்கள், அவர்களுக்கு சில விதமான நன்மைகள் இருந்தன. அவர்கள் குறிப்பிட்ட காலம் நல்லபடி வாழ்ந்தார்கள். அவர்கள் ஒரு சுதந்திர மனிதர்களாக எந்தவித பயமும் இல்லாமல் ஒரு நல்ல ஆட்சியிலே அவர்கள் அந்த வன்னிக்குள் வாழ்ந்தார்கள். இது ஒரு கட்டம். ஆனாலும் உண்மையிலே நாங்கள் தொடக்கத்திலிருந்தே இந்த பட்டி மண்டபத்திற்கு அந்த இடப்பெயர்வு என்பதனை நீக்கும்படி கூட கேட்டிருக்கின்றோம். ஏனென்றால் இது எல்லாம் ஒரு வேறுபட்ட நிலையிலே இருப்பன. ஆனால் இந்த புலப்பெயர்வு இருக்கின்றதே, இது கூட 83க்கு முன்னர் இங்கு வந்தவர்கள் பொருளாதார அடிப்படையிலே, அதாவது கல்வியை மேம்படுத்துவதற்காக புலம்பெயர் நாடுகளுக்கு, குறிப்பாக இங்கிலாந்திற்கெல்லாம் வந்திருந்தோம். ஏனென்றால் இவர்கள்தான் எங்களை ஆண்டவர்கள் கடைசியாக. அதற்கு பிற்பாடு அந்த படித்து இங்கே வேலை தேடி அவர்கள் இங்கு நன்றாக வாழ்ந்து கொண்டு அது அந்த வழியை மற்றவர்களுக்கும் காட்டி எத்தனை வெள்ளக்காரன் ஆண்ட காலத்திலிருந்தே இங்கு வந்திருந்தார்கள். இது ஒரு புலப்பெயர்வு. ஆனால் 83க்கு பிற்பாடு எம்மவர்கள் ஈழத்தமிழர்கள் பெரும்பாலானவர்கள் தொகையாக உலகமெங்கும் குடியேறினார்கள். இந்த புலப்பெயர்வு நன்மைகளை செய்திருக்கின்றது என்றுதான் நாங்கள் சொல்லுகின்றோம். இந்த தீமைகள் தான் இருக்கின்றன என்று சொல்லுபவர்கள், நீங்கள் அவர்களோடு கதைத்து பார்த்தால் தெரியும், தாங்கள் விட்டு விட்டு வந்த நிலையிலேதான் ஈழம் இருக்கின்றது என்கின்ற சிந்தனையோடு எதிர்பார்ப்பவர்கள். அப்படி அல்ல, இந்த உலகமே மாறிக்கொண்டிருக்கின்றது. அதுதான் எங்களுடைய வாதம். இந்த உலகம் தொடர்ந்து மாறிக்கொண்டிருக்கின்றது. சிலர் யாழ்ப்பாணம் போய்விட்டு வந்து மிக ஏக்கத்தோடு பேசுவார்கள். அங்கு அந்த ஏக்கத்தை நாங்கள் அதாவது ஒரு விளக்கமாக கேட்டால் அவர்கள் தாங்கள் விட்டு விட்டு வந்த யாழ்ப்பாணத்தை தேடுவார்கள் இப்பொழுது போய். ஆனால் உலகம் முழுக்க மாறிவிட்டது. அது உலகத்திலே எங்கு சென்றாலும் அந்த மாற்றம் இருக்கும். இன்றைக்கு உலகம் மிகவும் சுருங்கி விட்டது. இங்கு நடப்பது அங்கு உடனே தெரியும், அங்கு நடப்பது இங்கு உடனே தெரியும். அதுவும் ஒரு காரணம் இந்த தீமைகள் துலாம்பரமாக தெரிவதற்கு. ஏனென்றால் இந்த ஊடகங்கள் அதனைத்தான் கூறும், நல்லவற்றை கூறாது. சைவ மாநாடு நடக்கின்றது என்று சொல்லி ஊடகங்களில் பெரிதாக வராது. ஆனால் இதிலே ஒரு அடிமுடி நடந்தால் உடனடியாக அது வரும். அங்கு சொல்லுவார்கள் சைவ மாநாட்டில் அடிமுடி நடந்தது என்று. இதுதான் உலகம். ஆகவே அந்த தீமைகள் துலாம்பரமாக்கப்படுகின்றன. விளக்கு வைத்து காட்டுவார்கள், அது அல்ல. ஆகவே நாங்கள் விட்டு விட்டு வந்த அந்த நிலையை தேடக்கூடாது, அது மாறிக்கொண்டிருக்கின்றது. இங்க ஆரம்ப காலையிலே பேசியவர்களை கேட்டாலே தெரியும் என்ன, அந்த பிள்ளைகளுடைய சிந்தனை அது உண்மை அவர்கள் பேசுவது. ஆனால் நாங்கள் வாழுகின்ற பொழுது எங்கள் நிலை வேறு, நாங்கள் வேறு நிலையில் சிந்தித்தவர்கள், வேறு பாரங்களை எல்லாம் ஏற்றவர்கள். ஆகவே இந்த வாழ்க்கை நிலை என்பது பொருளாதாரமாக இருக்கட்டும், சமூகமாக இருக்கட்டும், சமயமாக இருக்கட்டும், பண்பாடாக இருக்கட்டும், எல்லா வகையிலும் நன்மைகளைத்தான் கூட செய்திருக்கின்றது என்று கூறி ஒரே ஒரு கேள்வி, இது தனிப்பட்டவர்களை தாக்குவதற்காக இல்லை, தீமைகளைத்தான் செய்திருக்கின்றது என்றால் அதுவும் இன்றைய நிலையிலே இவர்கள் ஏன் இங்கிருக்க வேண்டும்?
இவர்கள் அங்கு நன்றாக வாழலாம். நான் எத்தனையோ தடவை போய் வந்திருக்கின்றேன். இவர்கள் அங்கு நன்றாக வாழலாம் என்று கூறி, இனியாவது அதனை அவர்கள் செய்ய வேண்டும் என்றும் கூறி, அது மட்டுமல்ல, இந்த சைவ மாநாடு இவர்களுக்கு எவ்வளவு நன்மையை செய்திருக்கின்றது. இவர்கள் இந்த சைவ மாநாடு ஒரு நன்மை, இதை கூட தீமை என்று கருதுவது போல இவர்கள் இங்கு பேசுவதற்கு அனுமதித்திருக்கின்றார்கள். அதுவே இவ்வளவு நன்மைகள் இங்கு நடக்கின்றன. தங்கள் மன ஆதங்கத்தை தெரிவிப்பதற்காக இந்த இடத்தையும் கொடுத்திருக்கின்றோம் என்பதனையும் கூறிக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறுகின்றேன். மீண்டும் வருவேன். நன்றி.
இல்ல கொஞ்சம் அவசரப்படாது, பதில் சொல்றதுக்கு இந்த பாடுபடுற என்னையும் ரெண்டு வார்த்தை பேச விடுங்க ஐயா. இல்ல, இவர் இந்த கேட்ட கேள்வி எனக்கு பொருந்தாது. நல்ல நேரம் நான் அங்கிருந்து வந்தபடியால நான் தப்பிட்டேன். இந்த பட்டிமண்டபத்துக்கு அங்கிருந்து வந்த ஒருத்தரை நடுவராக வச்சிருக்கிறார்கள் என்பதே ஒரு தனித்துவமான விஷயம். அருமையான சில விஷயங்களை சொன்னார். அதாவது தீமையும் இருக்கு என்று ஒத்துக்கொண்ட அவர்கள் நன்மைக்கான விஷயம் உலகமயமாதல், மற்றது அவர்களை பார்த்து நீங்களே இங்கே இருக்கிறீர்கள், இந்த விழாவே ஒரு நல்ல விஷயம்தானே என்று கேட்டிருக்கிறார். அதுக்கு பதில் சொல்வதற்காக அன்புக்குரிய சகோதரர் பாவை ஜெயபாலன் அவர்களை அன்பு பாராட்டி அழைக்கிறேன். அவர் போற போக்க பார்த்தா அவசரப்பட்டவர் என்ன நெருப்பு வருதுன்னு பார்ப்போம்.
அவை தலைவர் அவர்களே, என் அணியாளர்களே, எதிர் அணியாளர்களே, சோராது பார்வையாளராக இருக்கும் முன்னணியாளர்களே, சுருக்க முடிக்க வேண்டும் என்பதாலே சுருக்க வணக்கம். இங்கே எடுக்கப்பட்ட தலைப்பு தமிழ் மக்களுக்கு நன்மையா தீமையா என்று. இந்த விழாவிலே சில மணி நேரங்களுக்கு முன்னர் வந்து உட்கார்ந்து அருமையான ஒரு நாடகம் ஒன்று நடந்தது. மொத்தமாக 15க்கு மேற்பட்ட ஆலயங்களின் பங்களிப்போடு 23வது ஆண்டாக இடம்பெறுகின்ற இந்த மகாநாடு. இடம்பெயர்வுகளுக்கு பிறகு வந்தவர்கள் கூடி கொண்டாடுகின்ற விழாவாக அமைகின்ற 23வது மகாநாடு. ஆக 15 கோயில் 23வது ஆண்டு. இங்கே தேநீர் வரிசையின் போது காணப்பட்ட தலைகள் 88. இந்த மகாநாட்டுக்காக செலவழிக்கப்பட்டது பல்லாயிரம் பவுன்ஸ்கள் வருடாந்தம். ஆக இந்த அவையிலே கூடியிருக்கின்றவர்கள் நாடகம் நடக்கின்ற போது 5 சிறார்கள், 40க்கு உட்பட்டவர்கள், பெற்றோர்களுக்கு பரிசு ஈட்டி காட்டி வெற்றி ஈட்டி காட்டுகின்றவர்களாக சில பேர்கள் போட்டிக்காக பரிசு வருகின்றவர்கள். ஆக ஒரு சொற்ப தொகை, 10க்குட்பட்ட தொகையினர் 40க்கு உட்பட்டவர்.
அண்ணா, நீங்கள் அக்கௌண்டனா?
நான் சரியாக வரிசையில் என்று எண்ணினேன் ஐயா. இந்த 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 ஏக்கம் தாக்கத்தை கொடுப்பதற்காக கொடுத்த காரணத்தினால் எண்ணி பார்த்தேன். ஏனென்றால் அங்கே மகேசன் அவர்கள் ஐயா எண்ணுவார் எவ்வளவு செலவு என்று. அப்ப அந்த அந்த துக்கம் என்னை எண்ண வைத்தது. இங்கே அருமையாக சொன்னார், ஒரு சமூகம் என்று. இங்கே சமூகத்தை பற்றியது அல்ல உரையாடல், தமிழ் மக்கள் என்கின்ற சமயம். ஒரு தமிழர் என்றது ஒரு இனம். அந்த இனத்துக்கு ஒரு பாரம்பரியமான ஒரு கலாச்சாரம், மொழி, கலாச்சாரம், பண்பாடு, விழுமியங்கள், ஒரு பாரம்பரிய நிலம் அத்தனையும் கொண்டதால் தான் நாங்கள் அதனை தமிழர்கள் என்ற தலை நிமிர்வோடு நிற்கின்றோம். ஆக அந்த அந்த தமிழ் மக்களுக்கு இது நன்மையா தீமையா என்பதுதான் இங்கே கேள்வியாக இருக்கின்றது. இங்கே உள்ளூர் இடம்பெயர்வை கூறுகின்ற போது அடிமையாக சொன்னார் நண்பர், உத்தியோகத்துக்காக கொழும்புக்கு போனோம், அங்கே போனோம், இங்கே போனோம், சந்தோஷமாக உழைத்தோம் என்று. ஆனால் இழைத்தோம் 59, 77, அதுக்கு பிறகு ஆண்டுக்கு ஆண்டு ஆக வர்றே தமிழா என்ற பேரோடு இழைத்தோம். அந்த அளவுக்கு அங்கு நாங்கள் களைத்தோம், இழைத்தோம், எல்லாவற்றையும் இழந்தோம் உள்ளூர் இடம்பெயர்விலே. இந்த போராட்ட காலத்திலே இங்கே சொன்னார்கள் இவ்வளவு சிரமங்கள். நான் வன்னி பிரதேசத்தில் வாழ்ந்தவன். ஆக அந்த யாழ்ப்பாணத்தில் இருந்து வந்து சேர்ந்தவர்கள் வன்னி பிரதேசத்தில் தாழ்வாரங்களிலே குடியேற்றவர்கள் நிலைப்பட்டது. அவர்கள் இந்த கலாச்சாரத்தையும் பின்பற்ற முடியாதவர்களானார்கள். உருத்திரபுரம்ன்றது என்னுடைய புகுந்த ஊர். ஆனால் அங்கிருந்து கூட ஓட வேண்டிய தேவை வந்து என்னுடைய மனைவியர் பிள்ளைகள் எல்லாம் ஸ்கந்தபுரத்தை நாடி சென்றார்கள். அங்கு நடந்த கலாச்சார சீர்கேடுகள் மிக நிறைய, அதன் தாக்கங்கள் கணக்கு. ஆக அங்கே தாவாரம் இல்லை, தனக்கென்ற ஒரு வீடு இல்லை, தேவாரம் எதுக்கடி என்ற நிலையிலே அங்கே தவித்தார்கள். ஆக அந்த அந்த பண்பாடு, கலாச்சாரம், அடையாளம் என்பது அத்தனையுமே தொலைத்தவர்களாகத்தான் அங்கே இருந்தார்கள். இங்கே இப்பொழுது கூட 12 லட்சம் ஈழத்தமிழர்கள் இங்கே இடம்பெயர்ந்து விட்டார்கள், எல்லாம் புலம்பெயர்ந்து விட்டார்கள், எல்லா நாட்டுக்கும் என்று கூட்டம் வருகின்றது. இங்கே புலம்பெயர்வை பார்ப்போம். ராஜமனோகரன், மன்னிக்கவும், நண்பர் பத்மமோகன் அருமையாக இங்கே நாடகத்துக்கு பின்னரான ஒரு பின்னூட்டலை கொடுத்தார். ஔவையார் என்கின்ற அந்த அருமையான நாடகத்தில் தோன்றிய பாத்திரங்களை அறிமுகப்படுத்தி ஆனந்தமாக அவர்களை பாராட்டினார். நல்லது, பாராட்டப்பட வேண்டியவர்கள், நல்ல நடிகர்கள். ஆனால் அவர்கள்தான் பன்னிசையில் வெற்றி பெற்றார்கள், பேச்சு போட்டியில் வெற்றி பெற்றார்கள், மோட்டன் பள்ளி சேர்ந்தவர்கள் இங்கே நாடகத்தில் நடிக்கிறார்கள். ஆக அற்ப சொற்ப இளம் அடுத்த சந்ததிகளை நாங்கள் இங்கே ஏன் இவ்வாறான சபையிலோ அல்லது நிகழ்விலோ காணுகின்றோம்? அடுத்த சந்ததியிலேயா எங்களுடைய இனம் அழிந்து விட்டது, அடையாளம் தொலைந்து விட்டது. ஆக இது நட்டமா தீமையா? பொருண்மியம் என்று கூறுகிறார்கள், பொருளாதாரம் என்று கூறுகிறார்கள். பொருளாதாரம் என்பது தான் ஒரு அடையாளமா, ஒரு தனித்துவமான ஒரு இனத்தினுடைய அடையாளமா? இங்கே பல்வேறு வகையிலும் எங்களுடைய பரிமாணங்கள் அனைத்தையுமே இழந்து விட்டோம். இங்கே உதாரணத்துக்கு பார்ப்போம், தமிழ் பாடசாலைகள் முடிந்த வரையிலே இதனை வளர்க்க பார்க்கின்றது, தமிழ் பரீட்சை சேவைகள் வளர்க்க பார்க்கின்றது. பல்வேறு போராட்டங்களுக்கு பிறகு, சிரமங்களுக்கு பிறகு பல்கலைக்கழகத்திலே தெரிவுக்கு உதவி செய்யக்கூடிய தேசிய மொழிகள் 9க்குள்ளே தமிழும் ஒன்றாக இப்பொழுது ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றது. ஆனால் அந்த தமிழ் மொழி பரீட்சையிலே ஏஎல், இந்த பாடசாலைகளிலே ஏஎல் பரீட்சைக்கு தோன்றுகிறவர்கள் எத்தனை பேர்? ஒரு சின்ன புதிய ஒரு பரீட்சை சபையை வைத்திருக்கின்றோம். 326 விண்ணப்பங்கள் தான் 29ஆம் தேதி பரீட்சைக்கு வந்திருக்கின்றன. ஆக ஒரு 6 பாடசாலைகளில் இருந்து. ஆக இங்கே அந்த கூட்டு கணக்கை பார்க்கின்ற போது 12 லட்சம் 3 லட்சம் தமிழர்கள் நிறைந்த இந்த நாட்டிலே, இந்த லண்டன் மாநகரிலே இவ்வாறான ஒரு அற்ப சொற்பர்கள் தான் மொழியை பின்பற்றுவதற்கு தயாராகின்றார்கள். அதிலும் 4ஆம் ஆண்டு 3ஆம் ஆண்டு 11+ என்கின்ற பரீட்சை வரும்போது நிற்பார்கள், பிறகு அப்படியே நிற்பார்கள். அதற்கு பிறகு தொடர்பு தமிழ் பள்ளிக்கூடத்துக்கு ஏழிலே பாலர் ஒன்றிலே எங்கள் சட்டம் தமிழ் பாடசாலையிலே இருக்கின்ற பிள்ளைகளுடைய தொகை 48. ஆனால் ஏழிலே இருக்கிற பிள்ளைகள் 12. என்ன வித்தியாசம்? அங்கே இடையே தொய்கின்றது, முடிவு காண முடியவில்லை. கேட்டல், பேசுதல் ஆகிய இரு அலகுக்கும் கூட மிகச் சிரமப்பட்டு அவர்களை உள்வாங்குவதற்கு வாசித்தல் எழுதுதல் என்பது புரியவே புரியாது. ஆக அந்த அளவிற்கு இங்கே இது அழிந்து கொண்டு போகின்றது, தொலைந்து கொண்டு போகின்றது. அந்த வகையில் இங்கே எடுத்து எம்பினார், அழகாக சொன்னார் எங்களுடைய நண்பர். ஏன் அப்படி என்றால் நீங்கள் இங்கே இருக்கின்றீர்கள் என்று. அங்கேதான் இந்த மொழியோடு கலந்து விட்டவர்கள் எந்த நிறங்களோடு கலப்பார்களோ என்று ஏக்கத்தாலே தான், அவர்களுக்காகத்தான், அங்கே பெற முடியாதவர்கள் சந்ததிக்காகத்தானே நாங்கள் இங்கே வரோம்.
சரி, அதுக்காக அதுக்கு தான் கேள்வி.
அப்ப இது இந்த சந்ததி ராஜமோகன் நல்லவர், அவரும் அருமையான ரெண்டு வைத்துக் கொண்டவர். அந்த ஆனால் பாவம், அவர் நல்லவர், பாவம். அவர் எடுத்துக்கொண்ட அணி அப்படித்தான் பேச வேண்டும். காசு வாங்கினால் வழக்கறிஞர் தன்னுடைய கட்சிக்காரன் பொய்யன் என்றாலும் நல்லவன் தான். ஆக வாய்ப்புக்கு நன்றி. வருவேன் மீண்டும்.
இல்ல, இந்த பக்கம் எப்பவும் உணர்ச்சிகரமானது. அதை அப்படியே உணர்ச்சியோடு பேசியிருக்கிறார். இந்த.